கரும்பால் குடிக்கிறீங்களா? கரும்பால் குடிக்கிறீங்களாண்ணே?
சாப்பிட்டு வந்தேன். இந்தாட்ட வந்து நீங்கள் கூப்பிட்டு
ஆ
பகவதியம்மனுடைய விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து பத்து கோடி பெருமக்களையும் வருக வருக என்று பகவதி அம்மன் விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
சரி சரி. ஆ ரமணே ரமணே, சரி சாப்பிட்டாங்க. அங்கே முன்னாடி போய் இருக்கிறேன். காசு கொடுத்துட்டேன். சரி, அங்கே முன்னாடி போய் இருக்கிறேன். குழந்தை இருக்கிறாரு. வாங்க.
ஆ ஆ
குழந்தை போலீஸ்
ஆ
புறப்பாளையம் கடையம்மாள்
கோத்திரம்பாளையம்.
இல் ஆ குத்திரப்பள்ளையா?
நூற்றி ஐந்து ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்கள்.
ஆ
அது குடும்பம் சிறக்க
அதான் நான் முன்னே உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் கவனிக்கல.
நான் ஆ நான் பார்க்கல.
பகவதி அம்மன் அருள் புரிய வேண்டுகின்றோம்.
நான் உங்ககிட்ட முன்னே போக
பொம்மங்கோயில் காமராஜ் கவிதா குடும்பத்தினர் திருப்பணிக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறார்கள்.
நான் வாங்கலாம்.
டி என் ஜெயன் கார்த்திகாவே திருப்பணிக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்கள்.
அருண், என்ன வந்தீங்க? என்ன வந்தீங்க?
அவர் குடும்பம் மேலும் சிறக்க பகவதி அம்மன் அருள் புரிய வேண்டுகின்றோம்.
நம்ம குலதெய்வ கோயில் தாங்க.
கோபாளையம் தங்கம் ஜோதி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்கள். நூறு ரூபாய். குப்புசாமி புஷ்பா போர்பாளையம் நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறார்கள். அஞ்சு ஒன்று நாலு. திருச்சிமொழிகள் தினேஷ்குமார் அவர்கள் அம்மனுடைய திருப்பணிக்காக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறார்கள். அவருடைய குடும்பம் மேலும் மேலும் சிறக்க பகவதி அம்மன் அருள் புரிய வேண்டுகின்றோம். மயிலேறுபட்டி சிவகுமார் ஜானகி குடும்பத்தினர் அம்மனுடைய திருப்பணிக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்கள். அவருடைய குடும்பம் மேலும் மேலும் சிறக்க பகவதி அம்மன் அருள் புரிய வேண்டுகின்றோம். ஆ கரா எட்டாச்சுமா ஒரே அடிதான். ராஜா சங்கீதா மயிலேறுபட்டி அம்மனுடைய ஆலய திருப்பணிக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள். அவருடைய குடும்பம் மேலும் சிறக்க பகவதி அம்மன் அருள் புரிய வேண்டுகின்றோம். ரெண்டு பேர் இருக்கு.
ஒரே வெட்டில போயிட்டாரு பூசாரி. அவ்வளவு பவர் கருப்பனா இருக்கு. கீதா தங்கராஜ் ஊரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள். அநாடு குடும்பம் சிறக்க பகவதி அம்மன் அருள் புரிய வேண்டுகிறோம். செல்வகுமாரியா அம்மன் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கிறார்கள்.
இங்கே தான் நிறுத்தணுமா?
அநாடு குடும்பம் சிறக்க பகவதி அம்மன் அருள்
வருஷம் வருஷம் அந்தாண்ட தான் கொண்டு போய் நிறுத்துவேன்.
ஆ
புரிய வேண்டுகின்றோம்.
வருஷம் வருஷம் அந்த பக்கம் தான் கொண்டு போய் நிறுத்துவேன்.
ம்.
அதனால்
ஞாபகம் அங்கே போயிடுச்சு.
அங்கே போயிடுச்சு.